கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னுவார்கள். என்னங்க சொல்றீங்க? அவங்க சொல்றாங்கங்க, இவங்க அண்ணா தம்பி அப்படின்னு சொல்றதே இதுக்கு தான், இதுக்கு இதுக்கு பயன்படுத்துவதற்கு தான் இவங்க இப்படி பண்றாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவங்கள பத்தி சொன்ன இதுக்கெல்லாம் எப்படி ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு, எப்படி லைக் வந்திருக்கு, எப்படி வியூ வந்திருக்கு, எப்படி கமெண்ட் வந்திருக்குன்னு பாருங்க. அப்ப உண்மை இல்லாம இப்படி வருங்களா? இந்த வீடியோல நான் வந்து சில விடயங்களை வந்து நம்ம சொல்லணும். என்னுடைய கருத்துக்களை நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் சில முடிவுகளை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் அடுத்தது அந்த குக்கு வித் கோமாளி அந்த ஃபினாலே, அதுல யார் வின் பண்ணாங்க அப்படி என்பது, இதை வந்து நான் இந்த குக்கு வித் கோமாளி ஆரம்பிப்பதற்கு அந்த முதலாவது ப்ரோமோ வந்ததுக்கு முதலே நான் சொல்லியிருப்பேன், அதுதான் நடந்திருக்கு. அடுத்தது வந்து பிக் பாஸ் தமிழ் போட்டியாளர்கள் விஜய் டிவி செய்கின்ற தரமான சிறப்பான சம்பவங்கள், அதை பற்றி வந்து பார்க்கலாம். பழைய போட்டியாளர்கள் அதுல இருந்து யார் யார் அப்படியான விடயங்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான். அதிகமா வியூ இருக்கிற ஒரு வீடியோ, அதிகமா லைக் இருக்கிற வீடியோ, அதிகமா கமெண்ட் இருக்கிற வீடியோ, அப்ப அது உண்மைதான் அப்படின்றது இப்ப வந்து ஒரு மக்களுக்கு வந்து எப்படி ஒரு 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 இதுதான் அப்படின்ற மாதிரி சில மக்களுக்கு வந்து ஒரு இது ஒன்று இருக்கு. ஏன்னா நேற்று கூட பா ஒரு டாபிக் ஒன்று போச்சு, priyanka அவர்களை பத்தி இன்னொருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒரு ஒரு தங்கச்சி வந்து அப்ப ஒரு இது உண்மைதான் அப்படின்றத எப்படி அவங்க சொல்றாங்க அப்படின்னா, இங்க லைக் அதிகமா இருக்கு, வியூ அதிகமா இருக்கு, கமெண்ட் அதிகமா இருக்கு, அப்ப அது உண்மைதான் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த லைக்கு, வியூவு, இந்த கமெண்ட் வந்து காசு கொடுத்தா நம்மளே நம்மளோட சேனலுக்கு வந்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா நமக்கு பிடித்த நபர்களை பெருமையா யார் பேசுறாங்களோ, இல்லை நம்ம ஒருத்தங்களை காலி பண்ணணும், ஒருத்தங்க ஒரு டைட்டில் வின் பண்ணிட்டாங்க, அந்த நபரை வந்து பிடிக்கல, அப்ப அது அவங்களுடைய இமேஜை காலி பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட காசு இருந்துச்சு, நமக்கு இந்த டிஜிட்டல் இதை பத்தி தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு டீம் இருக்குது. இப்போ நிறைய டீம் இருக்குது, இப்போ ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு பல பேர் இருக்கிற மாதிரி இப்போ இதை ப்ரொமோட் பண்றவங்கன்னே டீம் இருக்கு. அதை ஒரு பிஸ்னஸாக ஒரு வேக்கப் பண்றவங்களே வந்து பல நாடுகள்ல இருக்காங்க, நம்ம நாட்டில் பல பேர் இருக்காங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஒருத்தரை காலி பண்ணணும், யார் யார் அதை அந்த டாபிக்ல அவங்களுக்கு எகெயின்ஸ்டாக பேசுகிறாங்களோ அவங்களோட வீடியோ வந்து லைக்கை கொடு, வியூவை கொடு, கமெண்ட்டை வந்து அள்ளி கொடு அப்படின்னு அதுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தனே ஒரு இருபது ஐடி முப்பது ஐடியில இருந்து பண்ணுறவர்களும் இருக்கார்கள். இப்போ robots, paid bots, paid like, paid comments அப்படின்னு அந்த ரோபோட் ஏஐ அப்படின்னு நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அதன் மூலம் ஒரு வியூவை கொடு கொடுக்குற இதுவே இருக்குது. இது நான் சொல்வது உங்களுக்கு புரியவில்லை அப்படின்னா ஏ டு டி சேனல் அப்படின்னு அவர் வந்து அந்த ஃபேக் வியூ ரியல் வியூ அதை பற்றி சொல்லியிருப்பார். அப்புறம் நம்ம எல்கேஜி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதுல கூட வந்து அந்த ரியல் வியூ அப்படின்ற மாதிரி தம்ப்நெயில வந்து போட்டிருப்பார்கள். இதை பற்றி நீங்க நான் சொல்வதை நம்ப இல்லைன்னா நீங்க அதை அதில் பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. சரி, இந்த விடயத்தை நாம வந்து இவ்வளவு நேரம் இதை வந்து நான் பேச காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து இப்போ பெரும்பாலான மக்கள் வந்து சில விடயங்கள் வந்து இந்த வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி வியூ அதிகமா இருக்கு, லைக் அதிகமா இருக்கு, கமெண்ட் அதிகமா இருக்கு அப்படின்னா அது உண்மைதான் அப்படின்றதை நம்புறாங்க. அடுத்தது வந்து ஒரு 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 டைம்ல ஒரு பெருசா ஒரு ஆர்ஜியா இருந்தவங்க, விஜியா இருந்தவங்க, ஸோ அவங்க ஒன்று சொன்னா அது உண்மையா தான் இருக்கும் அப்படின்ற அந்த மனநிலையில இருக்கிறது தான் எனக்கு கவலையா இருக்கு. சரிங்களா? ஓகே, நான் இந்த வீடியோல நான் பேச வருகின்ற ஒரே ஒரு விடயம், கேள்விகள் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த குக்கு வித் கோமாளியோட ஃபினாலே ஷூட் வந்து முந்தா நாள் நைட் வந்து முடிஞ்சது. நேத்து priyanka அவர்களை பத்தி ஒரு விடயம் வந்து ஒருத்தங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபினாலே முடிஞ்சு அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் வந்து இந்த குக்கு வித் கோமாளி அதுல வந்து நான் என்னுடைய ரிவ்யூக்களை பார்ப்பவர்களுக்கு தெரியும், பிக் பாஸ்ல நான் வந்து முதல் நாளே நான் சொல்லிடுவேன் யாரு டைட்டில் அடிப்பாங்க அப்படின்னு. நான் அஞ்சு சீசன் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். Telugu season four, Bigg Boss five Tamil, B B ultimate, Bigg Boss six Tamil, Bigg Boss seven Tamil and Kathanayaki அப்படின்னு ஒரு ஷோ, அப்புறம் பிபி ஜோடிகள் அப்படின்ற இது பிபி ஜோடிகள் ரெண்டு, அது இதுல எல்லாம் நான் வந்து முதல் நாளே யாரு வின்னர் அப்படி என்பதை நான் நூறு வீதம் சொல்லியிருப்பேன். அதே போலதான் இந்த குக்கு வித் கோமாளிக்கும் சுசித்ரா வர்சஸ் priyanka இதுதான் ஃபினாலே அப்படின்னு அந்த முதலாவது ப்ரொமோ போட்டியாளர்கள் யார் யாருன்னு வந்தோடனே நம்ம வந்து சொல்லியிருப்போம். சரியா? ஸோ இப்போ அதோட வெளி இப்போ இப்போ ரீசெண்டாக priyanka அவர்கள் தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அப்போ அவங்க வின் பண்ண செய்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நேத்துல இருந்து அவங்களுடைய பேரை காலி பண்ற மாதிரி ஒரு சில விடயங்கள் வந்து பல பேரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. அது ரியலா இப்போ சிம்பிளா நீங்க பாத்தீங்கன்னா சில சேனல் இருக்குதா இல்லையான்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஒரு ஆயிரம் வியூ, ரெண்டாயிரம் வியூ, மூணாயிரம் வியூன்னு வந்த சேனல்களுக்கெல்லாம் இப்போ ரெண்டு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம் வியூ அப்படின்னு வருது. அப்ப நீங்க திங்க் பண்ணி பாருங்க, எங்கேயோ ஒடிக்குது இல்லை அப்படின்னு. சரி, ஓகே, சரி. அடுத்த விடயம் வந்து என்ன அப்படின்னா, அப்ப இப்ப இந்த குக்கு வித் கோமாளி போட்டியாளர்கள், அந்த போட்டியாளர்களையே சமைக்க தெரிந்த நபர்கள், இப்ப நம்ம ஒரு விடயத்தை சொல்றோம் இவங்க தான் வின்னர் அப்படின்னுக்குள்ள நான் வந்து ஒரு நபரை பார்த்துட்டோ இல்ல முதல் நாளே சொல்றதுன்றது ஒரு நபரை நம்ம ஒரு அவங்களோட செயற்பாடை பார்க்காம நம்ம சொல்றோம்னா அவங்கள பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படின்றது அர்த்தம். அப்ப இந்த போட்டியாளர்கள் வரைக்குள்ளேயே அதுல சமைக்க தெரிஞ்ச நபர்கள், அப்புறம் ஃபேன் பேஸ் அதிகமா இருக்கிற நபர்கள் அப்படின்னு பார்க்கக்குள்ள priyanka அவர்கள் நல்லா சமைப்பாங்க, நல்லா குக் பண்ணுவாங்க. சரிங்களா? அவங்க கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும் அவங்கள பற்றி. அதே அதே நேரத்தில் இந்த ஷோக்காக அவங்க நிறைய கற்றுருக்காங்க சமையலை பற்றி. அப்ப அவங்களுடைய அந்த இந்த இது இது ஷோ ஆரம்பிப்பதற்கு அவங்க பல வருடமா இதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? இதெல்லாம் தெரிந்துதான் நான் முதல் நாள் முதல் இந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு முதலே சொல்லியிருப்பேன், இந்த ரிசல்ட் இப்படி தான் வரும், priyanka வின் பண்ணுவாங்க இல்லைன்னா சுஜித்ரா வின் பண்ணுவாங்கன்னு. கிட்டத்தட்ட அப்படி தான் நடந்திருக்கு. priyanka வின்னர்ன்றது இப்போ வெளியில் வந்த தகவல். ஸோ இப்போ நேத்து அவங்கள பத்தி ஒரு நபர் வந்து சொன்ன விடயத்துல பிரியங்காவை எதிர்த்தா அவங்க கரியரை காலி பண்ணிடுவாங்க, பிரியங்காவுக்கு வந்து ஒருத்தங்க டொமினேட் பண்ணா அந்த நபர் பிடிக்காது அப்படின்ற மாதிரி வார்த்தை வந்திருக்கும். நான் வந்து பிக் பாஸ்ன்றது இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம பார்த்துருக்கோம். பிக் பாஸ்ல வந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சீசன் ஃபைவ்ல priyanka அவர்கள் பிக் பாஸ்ல இருந்திருப்பாங்க. தாமரை செல்வி அப்படின்னு அந்த சீசன் ஃபைவ்க்கு வந்த ஒரு நபர் வந்தாங்க, தாமரை செல்வி மேம். அப்ப தாமரை செல்வி அவர்களுக்கு அப்போ வந்து பல பேருக்கு தெரியாது, அவங்களுக்கு priyanka கூட வந்து அவங்க கம்பேர் கூட பண்ண முடியாது. ஏன்னா priyanka வந்து எங்கேயோ இருக்காங்க, மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ், விஜய் டிவியில கூட அவங்களுக்கு பவர் இருக்கு. அப்படிப்பட்ட priyanka அவர்களை தாமரை அவர்கள் இப்படின்ற மாதிரி தட்டி இருப்பாங்க, தள்ளி இருப்பாங்க. அப்போ உண்மையிலேயே priyanka திமிர் பிடித்தவங்க, டொமினேட் பிடிச்சவங்க, அவங்களை எதிர்த்தா இப்படி காலி பண்ணிடுவாங்க அப்படின்னா அடுத்த வீக்கே தாமரை அவர்களை வெளியில போக வச்சிருப்பாங்க. ஏன் ரெட் கார்டு கொடுக்க கூட சந்தர்ப்பம் நூறு வீதம் இருந்துச்சு. ஆஹ் priyanka நினைச்சிருந்தா, இவங்க சில பேர் சொன்ன மாதிரி நினைச்சிருந்தா அவங்க ஈஸியா தாமரை அங்கே எப்பயோ அனுப்பியிருக்கலாம். ஆனா தாமரை அவர்கள் வந்து கடைசி நாள் வரைக்கும், அந்த கடைசி வீக் வரைக்கும் இருந்தாங்க. சரி, இன்னொரு விடயம், ஓகே, அந்த ஷோல வெளியில அனுப்பாட்டியும் பிரியங்காவை நீ எதிர்த்துட்ட, priyanka இப்படி இவங்களை பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அதுக்கப்புறம் விஜய் டிவி பக்கமே தாமரை அவர்களால் வந்திருக்க முடியாது. ஆனா தாமரை அவர்கள் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிபி அல்டிமேட்டுக்கு போனாங்க. அந்த பிக் பாஸ் முடிஞ்ச அடுத்த ஒரு ஒன் மந்த்துக்குள்ள பிபி அல்டிமேட்டுக்குள்ள போனாங்க. அங்கேயும் அவங்களுக்கு பல நாட்கள் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிபி ஜோடிகள் அதுல கூட ஃபைனலிஸ்டா வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை அப்படின்னு யாருன்னே தெரியாத தாமரை அவர்களை பல கோடி பேரை கொண்டாட வச்சது இந்த விஜய் டிவி. சக போட்டியாளராக இருந்தவர் priyanka அவர்கள். இப்ப priyanka தான் விஜய் டிவி, priyanka நினைச்சா காலி பண்ணிடுவாங்கன்னு இன்னைக்கு தாமரை அவர்களை அவங்க என்னவும் பண்ணியிருக்கலாம், வளர விடாம தடுத்துக்கலாம். பண்ணாங்களா? இல்ல, தூக்கி விட்டாங்க. இன்னொன்னு அதே பிக் பாஸ்ல வந்து, ஏன்னா பிக் பாஸை வச்சு பல பேர் சொல்றாங்களா, பிக் பாஸ்லயே நாங்கள் பிரியங்காவை பார்த்தோம் நிறையங்க அப்படின்ற மாதிரி priyanka நினைச்சிருந்தா priyanka வின் பண்ணியிருக்கலாம், priyanka கையில டைட்டிலை வந்து கொடுத்திருக்கலாம். ராஜு டைட்டில் வின் பண்ணக்குள்ள ஃபர்ஸ்ட் கைதட்டி ரசித்தது வந்து priyanka அவர்கள். ஒன்னே ஒண்ணுதான், வில்ல பவரா இருந்தா தான் நாங்க ஹீரோ, சரியா? ஸோ அப்போ priyanka அவர்கள் முடிந்த வரைக்கும் அந்த ஷோவை ஃபன்னா வச்சிருக்க, இல்லை வில்லத்தனம் பண்ணத்தான் ட்ரை பண்ணாங்க. ஆனா இப்ப சில தகவல் வருது இல்ல, பிரியங்கான்னா இதுதான், யாரையும் வளர விட மாட்டாங்க, அழிச்சிருவாங்கன்னது நூறு வீதம் இல்லை. ராஜுவின் வெற்றியை முதலாவதாக கைதட்டி கொண்டாடினது priyanka. அடுத்தது சிபி அவர்கள் அந்த வார்டன் டாஸ்க்ல priyanka அவர்களை ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. அவங்க இதே மாதிரி priyanka டொமினன்ட் அடுத்த வீக் சிபி வெளியே அப்படி பண்ணாங்களா? இல்ல. ஸோ இது தவிர்த்து வெளியில priyanka அவர்களால நிறைய நிறைய குழந்தைகள் வர ஸோ நான் அந்த சில சில விடயங்கள் நான் சொல்ல விரும்பல. அப்படியான இதுக்கு முதியோர் இல்லத்துக்கு மாதா மாதம் அவங்களுடைய வருமானத்திலிருந்து கொடுக்கப்படுறாங்க. பல பேரை படிக்க வச்சு கொண்டிருக்காங்க. இதெல்லாம் அவங்க நினைச்சிருந்தா வீடியோ எடுத்து போட்டு பெரிய ஆளா இருக்கலாம். அவங்க இப்ப பல பேர் பண்றாங்க. இலங்கையில ஜால்பா இப்போ நிறைய பேர் பண்றாங்க இலங்கையில, இந்தியாவில், தமிழ்நாட்டில் பல பேர் இந்த உதவிகள் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. அவங்கள ஒரு சனம் வந்து கொண்டாடுது. priyanka நினைச்சிருந்தா ஈஸியா வந்து பண்ணலாம். ஒவ்வொரு முறையும் போய் பண்றது, அந்த குழந்தைகள் சாப்பிட்றது, அந்த முதியவர்களோட சிரிப்பு, அதெல்லாம் எடுத்து போட்டு அவங்கள தெய்வமா கும்பிட வச்சிருக்கலாம். அவங்க வந்து பண்ணல. பல பேரை தூக்கி விட்டவர் இந்த priyanka அவர்கள். அவங்களோட டிவிக்குள்ளேயே வேலை வாய்ப்புகள் வழங்கினவர் priyanka அவர்கள். ஸோ பல பேருக்கு வழியில் உதவி செய்து கொண்டிருப்பவர் priyanka அவர்கள். இது வந்து எனக்கு நூறு வீதம் தெரிந்தபடியால் என்னுடைய சகோதரர்களுக்கு, என்னை ஃபாலோ பண்றவர்களுக்கு தெரியும் என்னுடைய கருத்து எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபரை பற்றி ஒரு ஒரு அம்மா புருஷன் வந்து எங்கேயோ ஒரு அம்மா, ஸோ அவங்க வந்து ஏதோ ஒரு ஒரு டைம்ல ஆர்ஜியா இருந்தவங்க போல இருக்கு. ஈவன் அவங்களுக்கு ஒரு இஷ்யூ வரைக்குள்ள என்னோட டனிஸ் வாய்ஸ் சேனல் அவங்க பக்கம் நேர்மை இருந்துச்சுன்னு தோணுச்சு. அப்போ அவங்களுக்கான குரலை கொடுத்தேன். அந்த அம்மா வந்து இப்போ இவங்க priyankaவை பத்தி கூட வந்து சொல்லியிருக்காங்க. priyanka வந்து தம்பி அண்ணா அப்படின்னு சொல்றது இதுக்கு தான் அப்படின்னு. அப்ப இவங்க priyankaவை பத்தி மட்டுமில்ல, தனுஷை பத்தி, அனிருத்தை பத்தி, விஜய் அவர்களை பத்தி, எல்லார பத்தியும் அந்த அம்மா வந்து சொல்றாங்க. அப்ப எல்லார் வீட்லயும் அந்த அம்மா இருப்பாங்களா? அவங்க என்ன சூப்பர் உமனா? இல்ல இல்ல அந்த அவங்களுக்கு அப்படி ஒரு பவர் இருக்கா? அப்ப மக்கள் திங்க் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இப்ப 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 ஒருத்தங்க வந்து இதெல்லாம் சொல்றாங்கன்னா நீங்க கேளுங்க, உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க கூட பிறந்தீங்களா? அவங்க வீட்டில் இருந்தீங்களா? இல்லை அவங்க வீட்டில் ஏதாவது மைக்கு இல்லை வீடியோ கேமரா ஏதாவது வச்சிருக்கீங்களா? எப்படி இதை நீங்க சொல்றீங்க? How do you know that? அப்படின்னு கேளுங்க. அதை விட்டுட்டு ஆமாம் அப்படின்னாதீங்க. இன்னைக்கு priyankaக்கு நடக்கிறது நாளைக்கு உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து என்னுடைய பார்வையின் பொருட்டு வந்து priyanka அவர்கள் இன்னொரு விடயம், சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் இப்போ ஐம்பது வருஷம் சினிமாவில் நம்பர் ஒன்னா இருக்காரு. அவர் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கு. அவருக்கு இருக்கிற மார்க்கெட் வேற இந்த நடிகருக்குமே வந்து இல்லை. இப்போ இப்போ சில பேர் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இருக்காங்க, சிவகார்த்திகேயன் அவர்கள் டைம்ல இருக்காங்க. அப்ப அவங்க இருக்கைக்குள்ள வந்து இவங்களுக்கு வாய்ப்புகள் போகுது அப்படின்னு வாய்ப்புகள் போவதும் போகாம இருப்பதும் நம்மளுடைய திறமையில இருக்கு, நம்ம அப்டேட் ஆகுற விதத்துல இருக்கு. நம்மளுடைய திறமைக்கு தான் நம்மளுடைய வாய்ப்புகள் வருமே தவிர நம்ம இத்தனை வருஷம் குப்பை ஓட்டி கொண்டு இருந்தோம், இத்தனை வருஷம் இருந்தோம் அப்படி என்பதுல வராது. நமக்கு வருகின்ற திறமைகளையும் சந்தர்ப்பங்களையும் நம்ம தான் உருவாக்கி கொள்ளணும். இன்னொருத்தங்க தருவாங்க அப்படி என்பதை எதிர்பார்க்க கூடாது, சரியா? ஸோ இது வந்து ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஐம்பது வருஷம் சூப்பர் ஸ்டார் அவர்கள் சூப்பர் ஸ்டாரா இருக்க காரணம் அவர் வந்து அப்டேட் ஆகி கொண்டிருக்காரு. அவருடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் அவர் உழைப்பு இருக்கு. அதனாலதான் யார் வந்தாலும் எத்தனை ஜெனரேஷன் மாறினாலும் தலைவரோட படத்துக்குன்ற மார்க்கெட் வந்து அதிகரிக்குதே தவிர குறையல. அப்ப நம்ம எத்தனை வருஷம் இருக்கிறோம், எத்தனை இவங்க வர முதல் இருந்தோம் அப்படின்றது முக்கியம் இல்லை. நம்மளோட திறமையை நம்ம எப்படி அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதான் முக்கியம், சரியா? ஸோ இது வந்து சில விடயங்கள் சோசியல் மீடியாவில் வர பார்க்கக்குள்ள நெஞ்சு பொறுக்கல. அதனால எனக்கு நான் வியூவை பற்றியும் க கவலைப்படுறேன் இல்லை, லைக்கை பற்றியும் கவலைப்படுறேன் இல்லை, ஒருத்தரை பற்றி ஒரு பொய்யான விடயத்தை சொல்லி அதன் மூலம் தின்ற ஆளு நான் இல்லை, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த விடயத்தை பார்க்கக்குள்ள என்னுடைய மனசுல தோணுனது, தெரிஞ்சது, நான் அறிந்த ஒரு நபரை பற்றி உங்க கூட இந்த தளத்தை நான் சொல்லிக்கிறேன், சரியா?
ஸோ priyanka அவர்களுக்கு Cooku with Comali season five title win பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். She deserve it. அதற்கான உழைப்பை இதுல போட்டி போட்டவர்கள் எத்தனை பேர் நூறு வீதம் போட்டார்கள்னு தெரியாது. priyanka அவர்கள் இந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு வருடத்துக்கு முதல்ல ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. இது வந்து அவங்களுடைய சில நண்பர்களோட நண்பர்கள் நமக்கு தெரியும். அதை நான் என்னுடைய அப்டேட், பிக் பாஸ் அப்டேட் எல்லாம் நடக்கும் போதே நம்ம சொல்லிடுவோம். அப்ப நம்மளை பத்தி அறிந்தவர்களுக்கு தெரியும் என்னுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படி என்பது. ஸோ அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷனுக்கு தான் அவங்க டைட்டில் வின் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு தகவல் வருது. அதை வச்சு தான் நான் சொல்றேன். அவங்க டைட்டில் வின் பண்ணியிருந்தாலோ ரன்னரா வின் பண்ணியிருந்தாலோ she deserve it. அவங்களுடைய உழைப்புக்கு தான் அந்த பரிசு கிடைச்சது. சரியா? அடுத்தது இன்னொரு விடயம். இப்போ அவங்கள பத்தி இவ்வளவு பெரிய விடயங்கள் வர காரணம் பொறாமையின் உச்சம். அவங்களுடைய பேரை காலி பண்ணணும் அப்படி என்பதுதான். இப்ப குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து இந்த ஒரு ஷோவை விட்டு டிவியை விட்டு போயிட்டு அப்படின்னாங்களா, அவங்க போன வீக் எங்கேயோ போயிட்டாங்க. அப்ப ஏன் அவ்வளவு நாள் காத்திருந்து போட்டு இப்ப priyanka வின் பண்ணிட்டாங்கன்றதுக்கு அப்புறம் சொல்லணும்? யோசிங்க மக்களே. ஓகே, இது வந்து உண்மை. என்னுடைய குரலை நான் ஒரு மனசாட்சிப்படி பதிவு செஞ்சிருக்கேன். நீங்க உங்களுடைய பதிவை வந்து சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து Bigg Boss Bigg Boss eight தமிழ்ல இந்த பழைய போட்டியாளர்கள் வருவாங்க அப்படின்னு ஒரு டாபிக் போது நான் அறிந்த வரைக்கும் இந்த பழைய போட்டியாளர்கள் இந்த முறை போட்டியாளர்களாக இல்லை அப்படி என்பதுதான் எனக்கு கிடைக்கப்பெற்ற தகவல். சரிங்களா? பல பேர் கேட்டீங்க, பல பேர் வந்து பல கதைகள் சொல்றாங்க. இப்போ நான் அப்பவும் சொன்னேன் இப்பவும் சொன்னேன், பழைய போட்டியாளர்கள்ன்றது எனக்கு தெரிஞ்சு இப்போ சான்ஸே இல்லை. அடுத்தது இந்த பிக் பாஸ் எயிட் தமிழை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி வந்து எல்லா சைட்ல இருந்தும் சினிமால, சின்ன திரையில, பொதுமக்கள்ல, வெளிநாடுகள்ல இருந்து போட்டியாளர்கள் எடுக்கின்றார்கள். நூறு வீதம் பெஸ்டான ஒரு சீசனாக அமைகிறதுக்கு எவ்வளவு தூரம் முடியுமோ அப்படியான முயற்சியை பண்ணி கொண்டிருக்கார்கள் என்றதான் தகவல். வெயிட்டிங், பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு வெயிட்டிங். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.